ஹை நண்பா நண்பீஸ், வீடு கட்ட பிளான் பண்ணியிருக்கவங்களுக்கு தமிழ்நாடு அரசு ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. இது வந்து இன்னிலிருந்து அமலுக்கு வந்திருக்கு. சுயசான்று முறையில் ரெண்டு அடுக்கு வரைக்கும் நீங்கள் வீடு கட்டுவதற்காக அனுமதி பெற ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுக்காக டேரெக்டாக எங்கள் ஆஃபீஸ்க்கும் போக வேண்டிய அவசியமே இல்லை. ஆன்லைனில் அப்ளை பண்ணால் போதுமானது சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்து ஐநூறு சதுரடி வரையிலான நிலத்தில் பார்த்தீங்கன்னா மூணாயிரத்து ஐநூறு சதுரடி பரப்பளவுக்கு வீடு கட்ட சுயசான்று முறையில் விண்ணப்பிக்கும் திட்டம் லாஸ்ட்டு இயர் ஜூலையில் தான் தொடங்கினாங்க. இதன்படி வந்து தரைத்தளம் முதல் தளம் வரைக்கும் இருபத்தி ரெண்டு அடி உயரத்துக்கு கட்டடம் கட்ட அனுமதி கொடுத்தாங்க. இந்த திட்டத்தில் தேவையான ஆவணங்கள் இணையதளம் மூலமாக பதிவேற்றம் செய்து கட்டணம் செலுத்தினா போதும், உடனடியாக ஒப்புதல் கிடைச்சிரும். தற்போது வரைக்கும் இதில் வந்து ஒரு லட்சம் மேற்பட்ட மக்கள் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில் மக்களுடைய கோரிக்கை அடிப்படையில் சுயசான்று முறையில் மாற்றம் கொண்டு வந்தாங்க. அதாவது மூணாயிரத்தி ஐநூறு சதுரடி பரப்பளவுக்கான கட்டடத்தை வந்து அடித்தளம், தரைத்தளம் இரண்டு தளங்கள் என கட்ட அரசாங்கம் அனுமதி கொடுத்துருக்காங்க. இதற்காக கட்டடத்தின் உயர வரம்பு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு அடியாக அதிகரிச்சிருக்காங்க. இதற்கான அரசாணை பார்த்தீங்கன்னா கடந்த மாதம் வெளியாச்சு. இதன்படி வந்து இரண்டு மாடி வரையிலான கட்டடங்களுக்கு மக்கள் இன்னிலிருந்து ஆன்லைன் முறையில் விண்ணப்பிக்கலாம். இணையதளத்தில் இதற்கான மாற்றங்கள் செஞ்சுருக்காங்க. இது விஷயமா online P P A dot T N dot G O V dot in இந்த வெப்சைட்டில் அதிகாரப்பூர்வமாக அப்ளை பண்ணலாம். இதனால் யாருக்குமே லஞ்சம் தர தேவையில்லை சொல்கிறாங்க. டைரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணி ஈஸியாக கட்டிட அனுமதி பெற முடியும்னு சொல்கிறாங்க. இந்த பதிவில் இது விஷயமா நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.